மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் அவர்களே, மதுரை புறநகர் மாவட்ட தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரன் அவர்களே, நகர்ப்புற வளர்ச்சி மாவட்ட செயலாளர் திரு தமிழ்ச்சங்க அவர்களே, திருமங்கலம் தெற்கு ஒன்றிய தலைவர் அவர்களே, இங்கு கூடியிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இது வரைக்கும் எதிர்கட்சிகள்ல இருந்தா வந்துகிட்டே இருந்தாங்க. எதிர்கட்சிகள்னா வந்து திமுக இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, எல்லா கட்சியில இருந்து பிஜேபியில பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதிமுக ஆளுங்கட்சியில இருந்து வந்து இணைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்து இன்னைக்கு ஒரு சந்தோஷமான இது வந்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் இதுல இணைந்தது வந்து உண்மையிலேயே மதுரை புறநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவரையும் அவருடன் இணைந்த நமது பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பாரதிய பாரதிய ஜனதா கட்சிகள் இணைந்ததன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கிராமங்களிலிருந்தே இப்போது ஆரம்பித்து விட்டது என்பதற்கு இந்த எஸ் வளையப்பட்டி ஒரு முக்கிய ஒரு உதாரணம். அதுவும் பேராசிரியர் இந்த கிராமத்துல வந்து அவர் முன்னால நீங்க வந்து இணைஞ்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு முக்கியமான விஷயம். அது அவ்வளவு ஒரு ஆர்வம், அவ்வளவு ஒரு மாற்றம், அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளது என்றால் அது ஒவ்வொருத்தருக்கும் உள்ள ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். எனவே இன்னும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் திமுக விரைவில் இணைந்து விடுவார் என்ற நம்பிக்கையுடன் அவரையும் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தால் இந்த பொதுமக்களுக்கும் இந்த கிராம மக்களுக்கும் மென்மேலும் மத்திய அரசு திட்டங்கள் நிறைய வந்து சேரும். இதனால் இந்த கிராம மக்கள் பெருமளவில் மகிழ்ச்சி அடைவார்கள், பெருமளவில் பலனடைவார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.